அனுப்பினோம் கேட்டா விலங்குக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா?
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் கேட்டா வேலைக்காகுமா? ஞான தங்கமே நெய்யிலிட்டால் கறியும் மிஞ்சுமா? ஞான தங்கமே நெய்யிலிட்டால் கறியும் மிஞ்சுமா? கட்டழகு மேனியப்பார் கொட்டு பூவமா நீ கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா? கட்டழகு மேனியப்பார் கொட்டு பூவமா
நீ கட்டையிலே படுத்து
காசுக்காகுமா? வட்டமிடும் காளையப்பார் வாட்டஞ்சாட்டமா?
பட்டமிடும் காலை வாட்ட சாட்டமா?
வட்டமிடும் காளையப்பார் வாட்டஞ்சாட்டமா? பூனை வளைஞ்சு விட்டா உடம்புகின்ற ஆட்டம் போடுமா? பார்த்தா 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 படுத்து விட்டா நெடுமரம் கேட்டால் விறகுக்காகுமா?
பார்த்தா பசுமரம்
என தங்கமே நெய்யிலிட்டால் கறியும் மிஞ்சுமா? பொன்னும் பொருளை மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி விழுந்து வைத்தாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
குஜராத் பட்ஜெட்டில் ஏட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கை மாறவில்லை பொழுதிருந்தாரு.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா வேல்முரம் கேட்டா விலங்குக்காகுமா ஞான தங்கமே?
அறுவடையை முடிக்கும் என்ன விளக்கலாகுமா? அது ஆண்டவன் தான் உங்களுக்கு இத்தனை வேகமா?
நாராயணா நாராயணா
அறுவடையை முடிக்கும் என்ன விளக்கலாகுமா? அது ஆண்டவன் தான் உங்களுக்கு இத்தனை வேகமா? பத்து புள்ள பெத்த பொண்ணு எட்டு மாசமா? பத்து புள்ள பெத்த பொண்ணு எட்டு மாசமா?
ஐயோ
பாவி பய மகனுக்கு கருப்பு வேஷமா? பார்த்தா பசுமரம்
படுத்து விட்டா நெடுமரம்.
கேட்டால் விறகுக்காகுமா? ஞான தங்கமே நெய்யிலிட்டால் கருகி மிஞ்சுமா? ஞான தங்கமே நெய்யிலிட்டால் கருகி மிஞ்சுமா? மீண்டும் அங்கமாக ஒரு சாமான் விளையாடிக் கொண்டிருக்காரு. யாரு என்று பார்க்கலாம். கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா எந்த ஊரையா விருது முறையா?
போய் தர்மா
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
ம்
இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
தாங்கள் யாருங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க கேட்க மாட்டீங்களா?
சரி, நான் கேட்கிறேன், சொல்லுங்க ஐயா.
நான் சொல்றேன், அப்ப கேளுங்க.
என்ன கேட்க?
என்ன சொல்ல?
இந்த ஆரம்பிச்சல இந்த பாப்பா பாட்டு பாப்பா போனா நீயும் தொங்கு நானும் தொங்கு அங்கேயே தொங்க செய்யக்கூடாது.
இந்த கேட்டீங்கள, அதான் சங்கடத்துக்கு பிள்ளைய பத்தி வெங்கட்ராமான் பேர் வச்ச மாதிரி இருக்கோம்ல.
அது எங்க போன மாதிரியாத்தான் அங்க வந்து ஏறாத்தாலும் அந்த இடத்துல ஏறி கூடாது.
அதான் கொடுமோடியும் கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் சிங்கு சிங்குன்னு வந்துச்சான்.
இந்த நொண்டிக்கோழி உரம் சுத்துற மாதிரி அங்கேயே சுத்தக்கூடாது.
சும்மா அங்கன போய் நீங்க விரட்டப்படாது, சும்மா தேச்சமாவே தேய்க்கப்படாது.
இந்த அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைக்கூடாது. தம்பி என்ன என்ன
அண்ணே அப்புறம் என்ன தொப்பி? நீ நான் கூட பிறந்த குடல் கொடுக்கு நாங்க கொஞ்சம் தொப்பி.
சின்ன பையனா இருக்கணும் தம்பின்னு சொன்னேன்.
நீங்க பெரிய மனுஷனா இருக்கவா அண்ணேன்னு.
என்ன எதுக்குதான் வேட்டிக்கு போட்டு போச்சுற?
நீங்க எதுக்கு சொன்னாலும் எங்களுக்கு மூணையா பேசுறீங்க?
சரியில்லை உன் பார்வை.
சரியில்லை உங்க பேச்சு.
குடுக்குற உறுப்பு உனக்கு வடிகட்டு வேறுவை, காலையில் உனக்கு தீர்வு, அப்புறம் இடம் கண்டா வாழ்வை.
அதோட பொத்திரிக்க ஒரு போர்வை, அதோட கிடைச்சி ரொம்ப பார்வை, அந்த இடங்கடா நிற்பேன்.
என்ன யாரு நினைக்கிற? நீ யாரு
என்ன என்ன ஆர்த்தி ஏத்துருக்கு? நீங்க யாரு?
கேட்கிறியா சொல்றியா?
நீங்க சொல்றீங்களா கேட்கிறீங்களா?
சரி நான் சொல்றேன்.
அப்ப நான் கேட்கிறேன்.
என்ன கேட்க போற?
என்ன சொல்ல போறீங்க?
நீ கேட்கறத நான் சொல்றதை சொல்லுவேன்.
ஐயா சொல்ற சொன்னா கேட்கறது கேட்பேன்.
அப்படி விட நீ விவரமா கேட்கலையே.
அப்படின்னு விவரமா சொல்லலையே.
நீ விவரமா கேட்டுதானே விவரமா சொல்லியிருப்பேன்.
நீங்க விவரமா சொல்லுங்க, நானும் விவரமா கேட்டிருப்பேன்.
சரி கேட்டு பாரியா.
அப்பதான் சொல்லி பாரியா.
இப்ப பார்க்கக்கூடிய உறுப்பு என்ன?
கண்ணு, வாயு, மூக்கு, நாக்கு, வாயு,
பேசக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, சுவைக்கக்கூடியது, பேசக்கூடியது, திரும்பவும் சொல்றேன், கேட்கக்கூடியது.
காது கேட்கும்.
காது கேட்குமா? செவிட்டு காது இல்லையே,
ஆமா, சேட்டு காதுன்னு சொன்னாக்க அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு பரவாயில்ல சேட்டு பையில கொண்டு வந்திருக்க முடியுமாங்க.
நல்லா காது கேட்கும்ல?
கேட்கும்.
சரி, பார்க்கக்கூடிய உறுப்பு, பேசக்கூடியது, சுவைக்கக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, கேட்கக்கூடியது, காது கேட்கும்ல?
கண்ணு, வாயு, நாக்கு, மூக்கு, காது கேட்கும்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா அப்படி எதால சொன்னீங்க?
வாயால பேசும்.
வாய் என்ன செய்யும்? அப்ப கேட்கக்கூடியது என்ன?
காது.
காது கேட்கும்ல?
ஆமா.
கேளியா?
என்ன காது போய் கேட்க சொன்னா எங்கிட்டு காது கேட்கும்?
செவிட்டு காது காது கேட்காதா?
அட காது எப்படிங்க கேட்கும்?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா அப்படி எதால சொன்னீங்க?
ஆமா, வாயால பேசும்.
வாய் என்ன செய்யும்? கேட்கக்கூடியது என்ன?
காது.
காதானே கேட்கும்.
ஆமா.
கேளு.
என்ன உன்னோட பெரிய கொடுமையா இருக்கு, வந்ததுக்குள்ள வில்லங்க பண்ண தெரியலையே. அட காது கேட்கணும்னா காது எப்படியா கேட்க?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார்னு எதால சொன்னீங்க?
ஐயா வாயால சொல்.
காதால தானே கேட்கணும்.
ஆமா.
பேசக்கூடியது என்ன?
வாயி.
வாய் பேசக்கூடியது.
ஆமா.
கேட்கக்கூடியதானே காது.
காது.
அப்ப கேளு.
இது என்ன என்னோட பெரிய வினை மாதிரியா போச்சு.
ஏய் வாயா.
அப்புறம் காது கேட்கும், காது எப்படி காது எப்படி கேட்கும்?
சரி விடியா, அந்த பிரச்சனை விட்டுரு. என்ன யாரு கேட்க? நீ யாரு?
நான் யாரா இருக்கட்டும், நீங்க யாரு?
நாரத மகாமுனி.
நான் ஒரு காவலாளி.
நீங்க யாரு? Narathar ஐயா, எங்க இருந்து வர்றீங்க?
ம் மேலூர்ல இருந்து வர்றேன்.
எப்படி கொட்டாம்பட்டி வெளியவா?
கொட்டாம்பட்டி நான் அந்த அந்த பக்கமா போயிருப்பேன். அப்படி தவறு முடிச்சு விராலி கூட அப்படி திருச்சி அப்படி போயிருப்பல.
அப்படி திருச்சூரி புரியலா? ஓஹோ, அப்ப மேலூர் சொன்னீங்களே, எந்த மேலூர்?
மேல் உலகம், அதை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
ஓஹோ, மேலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க. நாரதர் மகரிஷி.
ஆமா.
ஏங்க, நீங்க உண்மையிலே மேல இருந்து வந்தீங்களா?
ம் உண்மையிலே மேலூர் தான் வந்தேன்.
சத்தியமாக?
சத்தியமே மேலூர் வந்தா வந்தேன்.
நிச்சயமா மேலூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
நிச்சயமா ஆமா.
நான் இல்லைன்றேன்.
நீ எப்படி இல்லைன்னு என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியும் நீங்க மேலூர்ல இருந்து வரல, நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்ற எல்லா விவரம் எனக்கு தெரியும்.
அப்புறம் எங்க இருந்து வந்த? எங்க சொல்லியா பாப்போம்.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க சொல்லவா? வேணாம் சாமி,
சொல்லியா தானே சொல்றேன். அப்புறம் வேணாம் சாமி வேணும் சாமி
சொல்லிட்டோம்னா அப்புறம் வேற மாதிரி நீங்க சொல்லிடக்கூடாது.
சொல்லு, என்னதான் சொல்ல போற சொல்லியா?
நீங்க மேல இருந்து வந்தா மேல இருந்து வந்தோம்னு சொன்னா மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்க. ஆனா நான் நம்ப முடியாது.
சரி சொல்லியா.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க நான் சொல்லவா? நம்ம ரெண்டு பேருமே அந்த வேன் நிக்குது பாரு, அந்த வேன்ல இருந்து தான் வந்தோம்.
உண்மையிலே அந்த வேலை நான் வரவே இல்லையா?
யார் சொன்னது?
நான் வரலையே, கிடையாது.
நான் சொல்றேன். சிவகங்கையில வந்து ஏத்துனது யாரு?
என்ன ஏத்தலையே, நீ தூங்கிட்ட, நான் வேலையே வரலையே.
ஓஹோ, ஆமா சொன்னாப்புல வரலையோ?
அப்ப உன் நினைவு எப்படி இருக்கு? இந்த உருவத்துல வந்தன அப்புறம் என்னையா சொல்லியா?
இல்ல. அப்ப நாரதர் மகரிஷி
அப்போ நாரதர் மகிழ்ச்சி, இப்போ நாரதர் மகிழ்ச்சியா?
மேலவத்திலிருந்து புலவத்து நாடியங்களை தேடி வந்திருக்கீங்க. நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
ஆமா. இங்கு ஒரு கலகம் நடத்த வேண்டும்.
ஏங்க, இப்பதான் ஒற்றுமையா சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து கலகம் பண்ண வந்திருக்கீங்க.
அப்படி அல்ல, கால் வைத்தால் கலகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
உங்களுக்கு வேற இடம் கிடைக்கலையா? சரி. ஓஹோ, நன்மைக்கு.
இது நன்மைக்கு, அது தீமைக்கு.
இது எப்படி தீமைக்குன்றீங்க?
தீ என்றால் நெருப்பு, அது அனல் மாதிரி இருக்குன்னு அர்த்தம்.
நெருப்பு. ஓஹோ, அப்ப தீ மாதிரி பறக்குது.
பறக்குது.
ஆஹ், அப்படி பறந்தாதான் நல்லா இருக்கும். அப்ப நாரதர் மகரிஷி வந்திருந்தாலும் உங்களுக்கு முதல் வணக்கம்,
சரி, என்று போல் என்று வாழ்க வாழ்க வாழ்க, நேரோடு வாழ வேண்டும்.
நன்றி. ஆனா இன்னொரு சின்ன ஒரு வருத்தம், நீங்க மேலூர்ல இருந்து வந்துட்டீங்கன்னு சொன்னதை நான் கேட்டுக்கிட்டேன்.
என்ன வருத்தம்? சரி,
ஏது கல்யாணம் கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? என்ன பண்ணலையா?
எது பொண்ணு எதுவும் பார்த்து இல்லையா?
ஆஹ், நான் புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கே தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு?
அப்ப கல்யாணம் ஆகல.
ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டியை பார்த்துட்டு விட்டேன்.
சரி, எத்தனை உண்டாட்டி?
ஐம்பத்தி ரெண்டு இல்லையா, இன்னும் ஆயிரத்தி ரெண்டு வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமை எனக்கு உண்டு.
உனக்கு இருக்கியா உடம்புல?
ஏன்னா ரிஷி பிண்டம் ராத்தங்கால கேள்விப்பட்டிருக்கியா?
இங்க பாருங்க, ஒரு
ரிஷி பிண்டமாக ஓரிரவு கூட தங்காது.
சும்மா ஒரு நாள் ஒரு நாள்
பார்த்தாலே போதும், பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியா வெளியில வந்துருக்கியா?
நாரதர் மகரிஷி கொஞ்சம் பார்த்து பேசணும்.
என்ன பார்த்து சொல்ற?
இப்ப என்ன சொன்னீங்க? ரிஷி பிண்டமா?
ரிஷி பிண்டமாகப்பட்டது.
ரிஷி பிண்டம் என் காத்துக்கு வேற மாதிரியே கேட்டுருச்சு.
ஆமா,
சரி, அப்ப
ஓர் இரு கூட தங்காது, பார்த்தா குழந்தை உற்பத்தியா வெளியில வரும்.
நீங்க பார்த்தா பிள்ளை வரும்.
ஆமா, எப்படிதான் இந்திர சபையில் நடனமாடுகள் ரம்பை மேனகை தோத்தம் ஊர்வசி நாலு பேர் நடனமாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நடனத்தை பார்த்து ரசிப்பதற்காக யமதர்மன் வரவழைக்கப்பட்டிருக்கிறார். யமதர்மன் பார்த்துட்டு இருந்தாங்க, நாலு பேர் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுல தோத்தம் என்று சொல்ல மேலாடை சற்று விலகியது. அதை காமத்தால் உற்று நோக்கின யமதர்மனாகப்பட்டவன் அவன் பார்த்த அந்த காம பார்வையின் காரணமாக அங்கே ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஓ, சுழி சுழி சரியில்லை.
புள்ள நல்ல பிள்ளைதான், ஆனா புத்திக்கு வாதம் இல்ல.
ம், சரி.
புள்ள நல்ல பிள்ளைதான்.
அப்ப இங்க என்ன கை காமிக்கிறிய?
இங்க அங்க பிறந்த பிள்ளை சொல்றியா? இந்த பிள்ளை யாரா அப்படின்னா அவன் தான் அனலாசுரன் என்று சொல்லக்கூடியவன்.
சரி, ம்
இந்த அனலாசுரனாகப்பட்டவன் எல்லார் உயிரையும் பறிக்க கொடுமை யமதர்மன். அவனுக்கு பிறந்த நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி முப்பத்தி கோடி தேவர்கள் நாற்பத்தி நாலு விஷயம் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இந்த கொடுமை தாங்க முடியாம எல்லாரும் என்ன பண்ணாங்க, என் மாப்பிள்ளை விநாயகர் பெருமானை சென்று முறையிட்டாங்க. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அரே அனலாசுரா வாடாடே, ஏன்டா அப்படி மச்ச மச்ச நீங்க வாடா, உன்னே தாண்டா, ஏண்டா டேய் நான் கூப்பிடுறவனுக்கு தெரியுதா தெரியல, ஏன் புள்ள குட்டி போட்ட புள்ள மாதிரி சிரிச்சுட்டே இருக்கிற?
இன்னைக்கே அப்புறம் வேடிக்கை இருக்கு. ஒழுக்கமா கையை அங்கிட்டு நீட்டி பேசணும்.
கேட்டது யாரியா?
கேட்டது யாரு?
நீதானே, உங்ககிட்ட தானே சொல்ல முடியும்.
அம்மா. ஏன்கிட்ட சொன்னா அங்கிட்டு நீட்டணும்.
அப்ப சொல்லி பார்த்தார், அவன் கேட்கல.
சரி. ம்
சரி, இவனுக்கு என்னதான் சொன்னாலும் புத்திக்கு எட்ட பாத்தீங்கன்னு சொல்லிட்டு வளைச்சு புடிச்சு சுருட்டி உள்ள முழுங்கிட்டார்.
ம் யாரு?
யார? அனலாசுரனை, விநாயகர் பெருமான். அதனால என்னாச்சு, அகில உலகத்திற்கும் அந்த சராசரங்களுக்கும் வெப்பம் தாக்கம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இந்த விநாயகருடைய வயிற்றுக்குள்ளதான் எல்லா உலகமும் அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் குண்டத்துக்குள்ள உலகம் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணம் அந்த என்னாச்சு அப்படின்னா வெப்ப தாக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்குமே.
ம்
இந்த வெப்பத்தை போக்குற என்னடா வழி அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னென்னமோ மருந்து எல்லாம் கொண்டு வந்து போட்டு பார்த்தாங்க. வெப்பம் தணிகிற மாதிரி தெரியல. கடைசியில் அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாய் இருக்கக்கூடிய அந்த முத்து மாரியம்மன் என்ன சொன்னா, விநாயகர் பெருமான் அருகம்புல கொண்டு போடுங்கன்னா அருகம்புல போட்டாங்க, வெப்பம் தணிந்தது. அதனால விநாயகர் பெருமானுக்கு இன்றும் அருகம்புல் மாலை சுட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, அருகம்புல்லுக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய தன்மை உண்டு, விஷத்தையே முறிக்கக்கூடிய தன்மை அருகம்புல்லுக்கு உண்டு. அந்த இடத்துல எங்க தேவலோகவாசி யமதர்மனாகப்பட்டவன் பார்த்த பார்வையில ஒரு குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துச்சு. நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
சரி, நாங்க
நீங்க உன் பேச்சு சரியில்லையே,
ஐயா நீங்க பார்த்தா பிள்ளை பிறக்கும்,
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
நாங்க
நீங்க
வேணாமியா வேற மாதிரியா போயிடும். ஆமா ஐயா, நீங்க பார்த்தா பிள்ளை பிறக்கும், நாங்க உட்கார்ந்து பேசினா பிள்ளை பிறக்கும்.
சரி,
அப்ப உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி முடிஞ்சு போச்சு.
ஆமா,
ஆனா அம்மா அப்பா அவர் என்ன?
பிரம்மா படைக்கிறவன்.
அவருக்கு என்ன வேலை? எந்த படப்பு?
நான்கு யோனியர்களுடைய தோட்டம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள்.
ஒரு நாலு மகிழ்ச்சி நாலு நோடியா?
ஆடா நாராயணா நாராயணா. நான்கு யோனியர்கள் அண்டசம் உற்பிஷம் ஆனிசம் சுராயுஷம்.
நான் குடிச்சது வெள்ளப்பூண்டு ரசம், முடக்காத்த ரசம், மிளகு ரசம்.
அதெல்லாம் சாப்பிடுவோம், உடம்புக்கு நல்லது.
ம் ம்
இப்பதான் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கிறேன், அதெல்லாம் சாப்பிட்டு நல்லா உன் உடம்பு தேத்திக்க, நல்லா வாழ்க உடம்போட வாழ்த்துக்கள்.
சரி.
உடம்படி பக்குவம் பார்த்துக்க, நீயாவது ஒழுங்கா திரும்பி நல்லா இருக்கணும்.
ம்
ஆஹ் திருந்த மாட்டாங்களே, என்ன பண்றது?
என்ன செய்ய? எல்லாம் உன்ன மாதிரி ஆளு இல்ல இல்ல உன்ன மாதிரி ஆளுகளோட சேர்ந்தா அந்த மாதிரி தான் ஆயிரும்.
என்ன என்னையோட சேர்ந்தே நீ நல்லா இருப்படா.
என்ன முறைச்சு பாக்குறீங்க?
என்ன என்ன சொல்ல பத்தியானே? சொல்லுனே சொல்லுனே.
அப்ப அப்பாவுக்கு வந்து என்ன வேலைங்க?
படைக்கக்கூடிய வேலை அன்படம் விஷம் ஆரிசம் சுராயுசம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பெயர்களிலிருந்து பிறப்பது, விதைகளிலிருந்து பிறப்பது, கருப்புலிகளிலிருந்து பிறப்பது, அண்டம் அடிச்சோட முட்டைகளிலிருந்து பிறப்பது.
அப்ப அனைத்தையும் படைக்கிறவரும் உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்.
இந்த விண்ணை படைச்சது யாரு?
என் தந்தை, என் பிதா, எங்க அப்பா, எங்கப்பா, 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 அதுவும் எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது உங்களை படைச்சது, என் தாய் தந்தையை படைச்சது, இந்த ஆடு மாடுகளை படைச்சது, இந்த மக்களை படைச்சது, மரம் செடிகளை படைச்சது, எல்லாத்தையும் படைச்சது. என்ன படைச்சது? என்னத்துல உங்க அப்பா என்ன படைக்கிறாரு? இல்ல உங்க அப்பா என்ன படைச்சிருந்தாரு? எங்க அப்பா சிவகங்கை சந்தைக்கு மாடு வாங்க வந்திருந்தாரு.
அது உங்க அப்பாட்ட போய் கேளு. அதாவது ஒரு தாயின் வயிற்றில் ஒரு தந்தை ஒரு முண்டத்தை பிடித்து போட உம்முடைய தந்தை தண்டத்துக்கு உழைக்க இப்பரத கண்டத்திலே முண்டமா பரத முண்டம் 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 பிறக்கும் போது முண்டம், கடைசியில் இறந்து சுடுகாட்டுக்கு போகும் போது முண்டம், இடையில வாழ்ந்த என்னத்தை தான் கண்டான்.
ம் கண்ட ஒண்ணும் இல்ல.
அந்த தெரியுது ஒரு பெரிய மாளிகை விட அது எனக்கு தாண்டா சொந்தம் விடுவேன்.
ம் சொந்தம்
இங்க இருக்கிற தென்னந்தோப்பு பூரா எனக்கு தாண்டா சொந்தம் விடுவேன். அந்த பிறக்க மாம்பழம் மாந்தோப்பு பூரா எனக்கு தாண்டா சொந்தம் விடுவேன். கடைசியில என்ன பண்ணுவேன்?
கடைசிய
செத்த பின்பு எப்பா அந்த பணத்தை எப்ப எடுப்பீங்க அப்படின்னு ஆறு இடங்கு வாழ்க்கையடா, ஆறு அடி நிலைமை சொந்தமாடா இருக்கும். குளிக்கிற போய் போடும்போது என்ன செய்வாங்க? அருணாக்கரமா அத்துக்கிட்டு விட்டுருவாங்க.
அருணாகோடி அத்துருவாங்க.
இப்ப ஆறடி நிலமெல்லாம் சொந்தம் கிடையாது அப்படின்னு உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான். அதுவும் அவன் சாம்பலா இல்ல அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்பேன், அதைத்தான் வாங்கிட்டு வரணும்.
அந்த மாதிரி.
அப்படி ஊருக்கு தெரியும் செய்யறது உங்கப்பா.
ம்
ஒருத்தருக்கு தெரியாம நடுவில் சொல்லி வந்து போறது எங்கப்பா.
பெரிய திருட்டு பிள்ளை இருப்பாரோ?
இருட்டுக்குள்ள பண்ணதால இந்த அளவுக்கு திறந்து வந்து நிக்கிறேன்.
அப்ப அந்த இருட்டுக்குள்ளதான் பண்ணிருக்காரு.
ஆமா ஆமா.
இருட்டுக்குள்ள பண்ணனால இப்படி வந்திருக்கேன். சரி, உன் அம்மா பேரு?
சரி. கலைவாணி, நாவகி, சரஸ்வதி, இசைச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
சரி, எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
நீ கலைவாணி மையம் தானே?
ஆமா.
அஞ்சு செல்ல தூக்கிட்டு போயிட்டாங்க.
சரி, வாடங்க. அது களவாணிடா, இது கலைவாணி.
சரி, ஏ கலைவாணியா?
பேசும் சக்தியை கொடுக்கூடியவன் என்னுடைய தாய் சரஸ்வதி. எங்க இருக்க?
சரஸ் எங்க இருக்கு?
எங்க இருக்கா தெரியுமா? ஓ வாயில இருக்கா.
என் வாயன கக்கூசா?
அதனால இந்த அளவுக்கு நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க.
உங்க அம்மா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்.
எங்க தெரியும்? என்ன தெரியும்?
உங்க அம்மா என் வாயில இருக்குன்றீங்கல்ல? கிடையாது. உங்க அம்மா வரையில பார்த்திருக்கேன் வந்தேன்.
நம்ம வரையில பார்த்து வந்தியா?
அம்மா உண்மையிலேயே சத்தியமா உங்க அம்மா எங்க இருக்குன்றீங்க?
இதை நான் நம்பணுமா? எங்க பார்த்த? என்ன எங்க இருக்கு?
இல்ல எங்க இருக்குன்றீங்க?
ஓ வாயில இருக்கு.
என் வாயில இருக்காங்க. கிடையாது. உங்க அம்மா எங்க இருக்கு சொல்லுவா? நம்ம சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல பருத்தி பால் வித்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த சரஸ்வதி இல்லையா?
யாரா? சரி, இதெல்லாம் பேசுறீங்க. உடைய பேர் என்ன?
வீரத்தவன்.
இது என்னது? அது
இது வேலிமலைச்சாறு.
ஓஹோ, யாருக்கு சொந்தமானது?
இது எங்க அப்பாவுக்கு சொந்தமானது.
அத்தாச்சி இருக்கா?
இருக்குல்ல அத்தாச்சியா?
அத்தாச்சி யாரு வச்சிருக்கா?
இப்ப நான் வச்சிருக்கேன்.
இறங்கி விடா குடும்பம். அதுக்கு முன்னால யார் வச்சிருக்கா?
எங்க அண்ணன். எங்க அண்ணன்.
அத்தாச்சிவா?
அம்மா.
அதுக்கு முன்னால அத்தாச்சியா?
எங்க அப்பா. அப்பா அப்பா அத்தாச்சி.
நல்ல ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
ஏய்யா, அதுக்கு முன்னாடி எங்க பாட்டி.
அதுக்கு மேல யார் வச்சிருந்தா? இப்படி மாத்தி மாத்தி வச்சிருந்தா கிழிஞ்சு போயிருக்குமாடா அத்தாச்சி.
கிழிஞ்சு போச்சா? எது கிழிஞ்சிருக்கு?
நான் சொல்றது என்னன்னு கேட்கிற, நான் சொல்றது இந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டு பட்டா.
நீங்க என்ன சொல்றீங்க? நல்ல வேலையா போச்சு. நான் கூட வேற என்ன அத்தாச்சி நினைச்சிட்டேன்.
சரி, இது இப்ப சாதாரண பட்டா, இதுவே செம்பு பட்டாவா வச்சுக்கோமே.
ஆமா ஆமா,
அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது யார் பட்டா?
என்னிடம் இருந்தா ஏன் பட்டா?
அதுவே மாறி என் பேருக்கு வந்துருச்சு வச்சுக்கோமே.
சரி, பூ பட்டா.
அப்ப அது என்னிடம் இருந்தால் எப்ப?
இல்ல உன்னுடைய பட்டாயா? அதனால எங்க அப்பா
சரி, அந்த மேட்டு பகுதிக்கு பேர் என்ன?
மேட்டு பகுதி பேரு நஞ்ச
அதுக்கு மேல எனக்கு ஒரு சந்தேகம்.
புஞ்ச. என்னையா உனக்கு எப்படி சந்தேகம் வருது?
இந்த சந்தேகத்தை மட்டும் தீர்த்துவையா.
எப்படி?
புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்ன?
நஞ்சைனா நஞ்சை, புஞ்சைனா புஞ்சை.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
அட புஞ்சைனா புஞ்ச, நஞ்சைனா நஞ்சதாங்க.
நான் சரியா தானே கேட்கிறேன்.
நான் சரியாத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சைனா புஞ்சை.
வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க. புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
அட புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சை. இது எனக்கு என்ன தேவை புஞ்சையா?
ஏய், என்னையா கேட்கிற?
இல்ல வேணா புஞ்சையா?
புஞ்சைனா என்னையா?
அட புஞ்சை புஞ்சையான புஞ்சையா? சும்மா இல்ல வெட்டி புஞ்சை.
நாராயணா நாராயணா, நான் என்னையா கேட்டேன்?
நீ ஒரு
சரி பரவாயில்ல.
வாங்க பெரியவர.
உள்ள குரல் கேட்டதே
ஆமா, என் தங்கை Valli.
Valli.
ம், உண்மைதாங்க, உண்மையான பேரு,
நிஜமாவா? உண்மையான பேரா? என்ன உண்மையான பேரு? இல்ல காரண பேரா? என்ன காரணம்?
காரண பேரு. ஐயா, நாங்க ஆண்கள் வேட்டையாடுவது, பெண்கள் திரைக்க வசதி எங்க குல வழக்கம்.
சரி சரி
அப்படி வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு எடுத்த கொடியில ஒரு அருமையான பெண் குழந்தை கண்டெடுத்தோம்.
சரி, Valli அழைத்து ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
அதுக்கு முன்ன யார் ஒருத்தி இருக்கிறா?
உனக்கெல்லாம் ஒரு ஆள் ஐயா.
ஏங்க மூஞ்சி முகம் இல்லாத மூணு நாள் இழுத்துக்கிட்டு தெரியுது. ஏன் இன்னைக்கு குப்பையில இருக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்துட்டு கிடக்குது.
அதை வச்சு என்ன பண்ற? சரி, அது கோர்த்து கட்டுக்கிட்ட நீ என்ன பண்ற அதை வச்சு?
எதை எனக்கு தோதுமாதான் வச்சுக்கிட்டு தர்றேன்.
சரி, வர சொல்லு.
இப்ப வருவா வாரு. எப்பல வாடா. இருப்பா எப்பா, நீ பேசாம படுப்பா சாமி.
ஆளோடும் பாடுதே
வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணன் கையில் கொண்டு இன்பத்தை எடுக்கவா.
சுட்டு வரும் சூடு பட்டு வங்கக்கடல் சாய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேவையில்லை, மானிடரை போல என்றும் காதலுக்கு வாழ்வதில்லை. காசு பணம் தேவையில்லை, பேசுகின்ற நேரமெல்லாம் காதல் என்று பார்ப்பதில்லை. வாழலாம் கூடவா, வாழலாம் என கூடவா, நாளெல்லாம் கூட உன்னை நான் மறந்து எம்மனமும் வாழ்ந்ததில்லை, புத்தரிகம் தேடி எல்லாம் உன்னை எண்ணி வேறு இல்லை. உன்னை எண்ணி நான் கொடுக்க என்னிடமும் ஏதுமில்லை, என்னை எண்ணி நான் கொடுக்க உன்னுடைய கைகளிலே. நேர்ந்தவனும் தேவையில்லை, காசு பணம் தேவையில்லை, பேசுகின்ற நேரமெல்லாம் காதல் என்று பார்த்ததில்லை. வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் கூட கூடு.
நம்ம இடத்துக்கு Narathar மகிழ்ச்சி வந்திருக்கிறார். இந்த விஷயத்தை தங்கச்சிட்ட சொல்லணும்.
சரி, அம்மா அழைச்சிருவோம்.
தங்கச்சி
அம்மா
ஒரு ஜீவன் ஒரு பாடலாம் நாம இசைக்கிறது இரு கண்ணிலும்
உன் ஞாபகம் உறையாமல் இருக்கின்றது, ஆசைகளோ பந்தங்களோ பிரிந்தாலும் பிரியாதது. காலங்களோ நேரங்களோ கலைந்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன் இசைக்கின்றது. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை தேடுவே, தேடாரும் இருந்தால் மனவாசல் தனை மூடுவே. ஒரு பாடல் நல்ல சிவகங்கை உனக்காக தான் இந்த கீதங்களே. ஆராதனை ஆராதனை தவழும் அழகும் ஓயாமல் இருக்கின்றது. அண்ணா ஏய் வாடா, அழைத்த காரணம்
தங்கச்சி தங்கச்சி நம்ம இடத்துக்கு மேல வந்திருந்த அந்த புலகத்தை நாடி நம்மளை தேடி ஒரு மகான் வந்திருக்கிறார்.
மகா என்ன பெரியவரா வெள்ளவரா நல்லவரா நல்ல அறிவாளியா நல்ல பேச்சாற்றல் படைத்தவரா எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவரா?
பெரியவர், வல்லவர், நல்லவர், அதிக அறிவாளி, நல்ல பேச்சு. ஆமாமா, இதோ நம்ம இடத்துக்கு ஏன்னா இன்னைக்கு உங்க உங்க தங்கச்சி பேர் என்னடாரு வள்ளியம்மான்னு.
யார் அவர்? பெயர் என்ன சொன்னார்? சரி
இத கண் காரண பேரா இல்ல நீங்க வச்ச பேரா அப்படின்னாரு.
சரி, காரண பேரை கருத்து பேரான்னு கேட்டிருப்பார்.
கேட்டார்.
சரி, என்ன சொன்னீங்க?
நான் சொன்னேன், இது கருத்து பேரு தான், இது வந்து என் தங்கச்சிக்காக நாங்க Valli என்று பேர் சுட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சரி, ஓ, என்னுடைய பேர் கேட்கிற அளவுக்கு காரண பேரா கருத்து பேரா அப்படி கேட்கிற அளவுக்கு வெறும் படைத்த அந்த பெரிய மகான் யாருன்னா?
அவர் தான் நாரத மகரிஷி.
ஓ, Narathar பெரியவர் தான்.
ஆமா, பெரியவர்.
அழைத்து வாருங்கள் பெரியார்.
இதோ வருகிறார் சுவாமி.
வருக வருக, தான பெரியரே வருக, கழக பிரியரே வருக, பிரம்மாவின் புத்திரரே வருக, கலைவாணி மைந்தனே வருக, உலக சுற்று வாலிபனே வருக, பாட்டுக்கு Narathar என்று சொல்லக்கூடிய நல்லவரை வருக, வல்லவரை வருக வருக என்று என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நாட்டு மக்கள் இசைக்கலைஞர்கள் அண்ணா தோழருடைய சார்பாக வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் சுவாமி. என்னுடைய வரவேற்பு சிறியதாக இருப்பினும் பெருமிதத்தோடு ஏற்றுக்கொண்டு எங்கள் எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும். இதோ என்னுடைய வரவேற்பு. நாணத்தாலே தாய்கள் மெல்ல மெல்ல வாழ்த்த வேண்டும் எங்கள் நாரதரே, உந்தாள் பணிந்தே வாழ்த்த வேண்டும் எங்கள் நாரதரே.
பிள்ளை போலே நான் இருப்பதாலே நன்மைகளும் ஏதும் என்னை சேர. பிள்ளை போலே நான் இருப்பதாலே நன்மைகளும் ஏதும் என்னை சேர. ஓ பிரம்மன் மைந்தா குணத்தில் உயர்வார், பிரம்மன் மைந்தா குணத்தில் உயர்வார், கோதை பணிந்தே வாழ்த்த வேண்டும் எங்கள் நாரதரே. நம்பி மகள் கண் கிடைத்ததாலே நல்ல தமிழ் கற்று நானோ வந்தேன். நம்பி மகள் கண் முடித்ததாலே நல்ல தமிழ் கற்று நானோ வந்தேன். ஓ குறிஞ்சியின் வனத்தில் மலரை இணைப்பு, குறிஞ்சியின் வனத்தில் மனிதன் நினைப்பு, கோதை பணிந்தே வாழ்த்த வேண்டும் எங்கள் நாரதரே. ஓ பணிவாய் பணிந்து நின்றே வாழ்த்த வேண்டும் எங்கள் நாரதரே.